இன்னைக்கு என்னோட பர்த்டே. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ gift கொடுப்பாங்க நான் நினச்சி பார்க்கவே இல்லை. இப்போ எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ மொதல் தாத்தப்பா gift பிரித்து பார்த்துருவோம். இது பென்னு அதெல்லாம் அனுப்பியிருக்காரு. இங்கே பாருங்க, ஏதோ பென் அனுப்பியிருக்காரு.
காமி.
பென்னும் வேற ஆ பாக்ஸ் நல்லா இருக்கு.
பென்னும் அந்த பாக்ஸ் நல்லா இருக்கு. பாக்ஸ் த்ரீ டி இதில் இருக்கு.
இல்லை.
மிருதுலா gift இது. பென்னு நல்லா இருந்துச்சு, நான் எழுதி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அடுத்து எங்கள் அம்மா அப்பா கொடுத்த gift pouch கொடுத்துருந்தாங்க. அப்புறம் உள்ளே வந்து ஒரு லிப் பென்ஸ், ஒரு லிப் பென்னு, அப்புறம் வந்து ஒரு ப்ளூ லிப் பென்னு, அப்புறம் இது லிப் பென்சிலு, இது வந்து லிப் பென்னு, இன்னொன்று ஒரு லிப் பென் இருந்துச்சு அங்கே வச்சுட்டேன். அப்புறம் இது பவுச்சு, அப்புறம் அந்த இது வந்து தன்விகா கொடுத்த gift. அவன் வந்து செகண்ட் ஆ யூகேஜி படிக்கிறா. நல்லா இருந்துச்சு, கையில் போடுறது மாதிரி பிரே பிரேஸ்லைட் மாதிரி நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து இது வந்து ஜெசிகா கொடுத்த gift. மொதல் வந்து லெட்டர் பார்த்துடலாம், அவள் என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து
நீ எடுக்கலையா? ம்.
open this letter once more, happy birthday, happy birthday to you Samriddha, good God bless you, life long ஹாப்பியாக, thank you அப்படின்னு சொல்லி அவளே thank you.
அம்மாட்ட காமி.
இது வந்து சின்ன லெட்டர் மாதிரி கொடுத்துருக்கா. இதுலேயும் ஏதோ அவளே
என்னது? ம்.
இதையும் வந்து அவளே ஹோம் மேடாக செஞ்சாங்க அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க. பாங்க.
பொறுமையாக குடி.
உள்ள வந்து ரெண்டு பென்னு கொடுத்துருக்கா, ஒன்று க்ரீனும் ஒன்று ப்ளூவும் கொடுத்துருக்கா. அப்புறம் வேறு என்ன இருக்குது? அப்புறம் இன்னொன்று கொடுத்துருக்கா, ஸ்டாப்லர் பண்ணியிருக்கா. இது திறக்க முடியல. ம் ஐயோ, இது என்னது என்னது?
ம், பறக்குது. ம், பார்த்து பொறுமையாக குடி, மேலே விட்டுட்டு.
இதில் வந்து ஏதோ ஒரு சின்ன லெட்டர்ஸ் மாதிரியெல்லாம் கொடுத்துருக்கா. ஒரு சாக்லேட் மாதிரி அதுக்குள்ளே வேப்பர்ஸ் மாதிரி கொடுத்துருக்கா. ஹாப்பி பர்த்டே ஒரு ஒரு சாக்லேட் மாதிரி கொடுத்துருக்கா, நல்லாயிருக்கு.
அது பாக்ஸில் போடு. அது பாக்ஸில் போடு, பாக்ஸில் போடு.
ஆ அந்த பாக்ஸ் இருக்கு. அப்புறம் இன்னொன்று ஒன்று கொடுத்துருக்கா.
எல்லாம் உட்காந்து மதியானம் செஞ்சதுங்க போல்.
ஆமாம், இதுலேயே ஹாப்பி பர்த்டே கேக்கெல்லாம் வந்துருக்கு.
ம் சரி சரி.
அப்புறம் அவ்வளோதான்.
அது கரண்ட்.
அப்புறம் வேற என்ன? அப்புறம் சும்மா சா இது மாதிரி கொடுத்துருக்கா டிசைன்ஸ் மாதிரி. அப்புறம் இதுதான் அவளோட கிஃப்ட் கொடுத்தா. ஜெனிதா வந்து ஒரு பிஸ்கெட் கவர் மாதிரி பெருசாக சாக்கோவில் கொடுத்துருந்தா, அதுவும் நல்லா இருந்துச்சு. அதான். ஆ ஓகே, இதை வந்து கட் பண்ணிடலாம். இங்கே ஓரமாக கட் பண்ணுறேன்.
இது யார் கொடுத்தது?
இது வந்து ஜெசிகா கொடுத்தது.
ஆ அப்படி கட் பண்ணாத.
இங்கே கட் பண்ணிடவா? ஆ ஒன்று ஒன்றும் பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்குது, நல்லா இருக்கு. எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. இங்கே ஒட்டிருக்கா, எங்கேருந்து பிக்கிறதுன்னு ஒன்று தெரியல.
கரெக்டாக.
ஆ இங்கேருந்து இங்கே கட் பண்ணலாமா? என்ன இது?
ம்
ஒரு பேங்கிள் கொடுத்துருக்கா, நல்லா இருக்கு பேங்கிள்.
ஓப்பன் பண்ணு.
ஆ
கிட்ட காமி.
நல்லா இருக்கு. எனக்கு கரெக்டாக இருக்கு கைக்கு.
ம்
ம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
அப்புறம் வந்து இன்னொன்று ஒரு கவரில் கொடுத்துருக்கா. இது பாருங்க, செயின் நல்லா இருக்கு. இந்த பர்த்டே இந்த சாக்லேட்ஸ் மாதிரி கொடுத்ததுக்கு நல்லா இருக்கு. இதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சர்ப்ரைஸ் பண்ணி காலையிலேருந்து என்னை வெயிட் பண்ணி வச்சு என்னைய வந்து டென்ஷன் ஆக்கி கடைசியில் சர்ப்ரைஸ் பண்ணவங்க தான் எங்கள் மம்மி தான். அதாவது பீஸா வந்து டூ பீஸா, ஒன்று பன்னீரும் ஒன்று கார்னில் வந்து கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் காலிலேருந்து என்னை வெயிட் பண்ணி என்னை டென்ஷன் ஆக்கி அப்புறம் சர்ப்ரைஸ் பண்ணாங்க என்னைய. ஜாலியாக இருந்துச்சு.
எங்கேருந்து?
அவங்க வந்து லண்டனில் இருக்காங்க. நாலு மணி நேரம் போட என்னது ரொம்ப ட்ரை பண்ணி அங்கே போரூரில் ட்ரை பண்ணி அப்புறம் காட்டு பக்கத்தில் ட்ரை பண்ணி அப்புறம் வந்து தான் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் கேக் கேக் ஷாப்புக்கு போயிருந்தோம். அப்பாவுக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் வீட்டுக்கு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினச்சோம். நான் வந்து அம்மா வந்து வாங்கி வச்சுருக்காங்க. நான் வந்தோன்னு தான் எனக்கு கொடுக்குறாங்க. மொதல் வந்து அம்மம்மா கிஃப்ட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் வந்து மம்மியோட கிஃப்டாக நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு வந்து ஒன்று பண்ணியிருக்கோம், சூப்பராக இருந்துச்சு.
வாமா.
என்னாச்சுமா?
மம்மி பேசுகிறாங்க, கொடு.
மம்மி கொடுத்தாங்க.
கிஃப்டா.
எப்போ எப்போ இருந்து
ஏ ஃபுல்லாக எடுங்க, ஃபுல்லாக எடுங்க, கொடுத்துருவாங்க.
கேக்கா? எப்படி கேக்கா?
எங்கள் அம்மாவும் எடுங்க.
ஆ, கேக் இல்ல, மம்மி கொடுத்தாங்க. ஆர்டர் பண்ணி இங்க வந்தது, இப்பதான் வந்தது,
எப்ப
வீடியோ கால் அங்கே கொடு.
வாங்கினேன்.
இந்தா.
என்னாச்சுமா இது? பீட்சாவா?
பீஸா. Thanks இல்ல.
கால்ல இருந்து நீ வெயிட் பண்ண வச்சிருக்கீங்க.
Thank you சொல்லு, thank you, thank you சொல்லு.
Thank you mummy, thank you.
open பண்ணு, ஓப்பன் பண்ணு.
ம்
ம்.
கேக் சொல்லிக்கலாம் பீட்சா.
பக்கத்தில் ஃபோன் வை சாமியா.
அது பீஸா பிடிக்கும்பா.
அப்படியா?
அம்மா இங்கே வாமா, அப்புறமா சாப்பிடலாம், இங்கே வாமா. தட்டு வாங்கிட்டு வந்தீங்களா கேக்குக்கு? இது என்ன பீஸா? இது என்ன பீஸா?
ரெண்டா?
ஆ, அதோ அதோ வரேன் வரேன்.
ரெண்டு கேக்கா? ஓ.
வேற யாருன்னா வந்தா.
சூப்பராக இருந்துச்சு. Thank you mummy,
Thank you.
thank you Jessica. எல்லாருக்கும் gift கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதோட வந்து இன்னைக்கு பார்ட்டி வச்சோம், அதுக்கும் வந்ததுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ எனக்கு இந்த என்னோட பர்த்டே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. So thank you very much. Bye.